இந்தியா பல்துறைகளிலும் படு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் ஒவ்வொரு மாநிலமும் எந்த அளவு வளர்கிறது? எல்லா மாநிலங்களும் சம அளவில் வளர்கின்றனவா? எல்லா மாநிலங்களும் சம அளவில் வளர்ந்தால் இந்தியாவின் வளர்ச்சி எவ்வளவு வேகம் எடுக்கும் என்பதும், இப்போது ஒவ்வொரு மாநிலமும் எந்தெந்த வகையில் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன என்பதும், எவ்வளவு சுதாகரித்து இனி முன்னேற வேண்டிய நிலையில் உள்ளது என்பதையும் மாநிலங்கள் வாரியாக நாம் இப்போது பார்க்க போகிறோம். முதல் 5 இடத்தில் இருக்கும் மாநிலங்கள் எது எது என்றும் அவை எந்தெந்த வகையில் என்றும் நாம் தரம் பிரித்து இப்போது பார்க்க போகிறோம். வாருங்கள். இந்தியாவின் அடிப்படை வசதிகள், அடிப்படை கட்டமைப்புகள் வளர்கின்றன, இதில் யாருக்கும் சந்தேகமில்லை. மேம்படுத்தப்படுகின்றன, இதிலும் யாருக்கும் சந்தேகமில்லை. அடிப்படை வசதிகளான போக்குவரத்து அசுர வளர்ச்சி காண்கிறது என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. அதன் மூலம் நாட்டின் உற்பத்தி வளர்கிறது, ஏற்றுமதிகள் வளர்கின்றன, பொருளாதாரம் வளர்கின்றது. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கவும் முடியாது. ஆனால் இந்தியாவின் இந்த வளர்ச்சியை பயன்படுத்தி முறையாக சீராக எந்தெந்த மாநிலங்கள் உற்பத்தியில் முன்னேறி இருக்கிறது, வேலை வாய்ப்புகளில் முன்னணியை வகிக்கின்றது, அடிப்படை வசதிகளில் முன்னணியில் இருக்கிறது, எந்த மாநிலம் சுற்றுச்சூழலில் முன்னணியில் இருக்கிறது, பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்கிறது, சுமூகமான உறவுகளிலும் சுமூகமான வளர்ச்சியிலும் ஆட்சி முறையிலும் எந்த மாநிலம் முன்னணியில் இருக்கிறது, இதுபோன்ற பல வளர்ச்சி திட்டங்களும் வளர்ச்சிகளிலும் எந்தெந்த மாநிலங்கள் எந்தெந்த வகையில் முன்னேறி இருக்கின்றன, முன்னணியில் இருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள். கோர் எட்ஜ் என்ற 20 வருட அனுபவம் உள்ள ஏஜென்சி ஒன்று பல வகையான விஷயங்களை அலசி ஆராய்ந்து 46 சரத்துக்களை கருத்தில் கொண்டு நாட்டை மதிப்பிட்டு அதற்கு ஒரு ரேங்கும் கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் மாநிலங்கள் வாரியாக தரம் பிரிக்கும் பொருட்டு மாநிலங்களை 2 வகையாக பிரித்திருக்கிறார்கள். அதாவது பெரிய மாநிலங்கள், சிறிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். சிறு மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களிலும் ஒரு வகை என்றும் பெரு மாநிலங்கள் ஒரு வகை என்றும் 2 வகையாக பிரித்திருக்கிறார்கள். முதல் பகுதியில் 17 மாநிலங்களையும், இரண்டாவது பகுதியில் சிறிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களையும் பின்தங்கிய மாநிலங்களையும் அதில் சேர்த்திருக்கிறார்கள். மாநிலங்களில் முதன்மை எது என்று அறிய, எந்தெந்த துறையில் முன்னணி என்பதை அறியவும் அடையாளம் காணவும் 100 தகுதிகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த காம்போசிஷன் ஸ்கோர் அடிப்படையில் தான் மாநிலங்களுக்கு ஸ்கோர்கள் வழங்கப்படுகின்றன. இந்த ஸ்கோர்களில் எந்த மாநிலங்கள் எந்தெந்த வகையில் முன்னேறி இருக்கின்றன, எந்தெந்த துறையில் சிறந்திருக்கின்றன என்று பார்க்கப்படுகிறது. இதில் எக்கனாமிக் பொருளாதாரத்திற்கு 20 பாயிண்டுகள் வைக்கிறார்கள். பிஸ்கல் நிதி அடிப்படை பற்றி 15 பாயிண்டுகள் வைக்கிறார்கள். ஃபைனான்சியல் இன்க்ளூஷன் பற்றி, அதாவது பொருளாதாரம் சேர்க்கும் அல்லது பொருளாதாரம் கிடைக்கும் வாய்ப்புகள் நிறைந்த மாநிலம் என்ற வகையில் 15 பாயிண்டுகள் வைக்கிறார்கள். அடுத்தது சோசியல், சமூக நீதி அல்லது சமூக நலம் சார்ந்த 15 கேள்விகள் வைக்கிறார்கள். அது அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு பற்றி 15 கேள்விகள் வைக்கிறார்கள்.
அடுத்தது கவர்னன்ஸ், ஆட்சி மன்றம் அல்லது ஆட்சியின் முறை, ஆட்சி சிறப்பு என்று வைத்துக் கொள்ளலாம். இது 10 பாயிண்ட்கள் வைக்கிறார்கள். இன்னொன்று என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழல், அதாவது மொத்த சூழல், சுற்றுச்சூழல் பற்றி 10 பாயிண்ட்கள் வைக்கிறார்கள். இப்படி பல கேள்விகள் உருவாக்கி இந்தியாவில் பல அமைச்சகங்கள், அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள், செயலர்கள், செயலகங்கள், செயலாளர்கள் மூலம் அதற்கான பதில்களை பெற்று மாநில அளவிலும் மத்திய அளவிலும் அதை அலசி ஆராய்ந்து ஒப்பீடு செய்து மாநிலங்களுக்கு அதன் அடிப்படையில் ரேங்குகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எக்கனாமிக் பேராமீட்டர் என்ற அடிப்படையில் முதலில் அந்த வகையில் இவற்றில் சில பிரிவுகளாகவும் இவர்கள் பிரித்து தான் இதை வகைப்படுத்தியிருக்கிறார். அதில் முதலில் நாம் எக்கனாமிக் பேராமீட்டர் அடிப்படையில் மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தோமானால் எது முதன்மையானது என்று பார்த்தால் மாநிலங்களின் கையிருப்பு எவ்வளவு, மாநிலங்களின் வளர்ச்சி சதவீதம் என்ன, தொழில் வளர்ச்சி எவ்வளவு, அவற்றின் சேவை மனோபாவங்கள் அல்லது சேவை வசதிகள் எவ்வளவு, எவ்வளவு வசதிகள் செய்து கொடுக்கின்றன, எந்த மாநிலத்தில் அதிக பணவீக்கம் உள்ளது, எந்த மாநிலத்தில் அதிக அந்நிய முதலீடுகள் வருகின்றன, எந்த மாநிலங்கள் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேறுகின்றன, எவை எவை அரசின் நலத்திட்டங்களை, மத்திய அரசின் நலத்திட்டங்களை சரியாக பயன்படுத்துகின்றன, எந்த மாநிலத்து மக்கள் நலத்திட்டங்களை பயன்படுத்தி முன்னேறுகின்றன என பல வகைகளில் தரம் பிரித்திருக்கிறார்கள். எக்கனாமிக் பேராமீட்டரின் அடிப்படையில் மாநிலங்களின் தகுதிகளை ஒப்பிட்டு ரேங்கிங் கொடுக்கப்பட்டது. இது வெறும் அரசியல் நோக்கம் கொண்டதல்ல, உண்மையான ஆய்வுகளின்படி சொல்லப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இதில் குறை குற்றம் காண்பதை விட, நாம் குறை சொல்வதை விட நமது பலகீனங்களை அல்லது பின்தங்கிய நிலையை நாம் புரிந்து கொண்டு அதன் காரணத்தை கண்டறிந்து களைந்து நாம் முன்னேறுவது மட்டுமே இதன் நோக்கமாக இருக்க வேண்டும். அல்லாமல் அரசியல் ரீதியாக இதை பார்ப்பதிலும் சுட்டிக்காட்டுபவர்களை குறை சொல்வதிலும் எந்த பயனும் நமக்கு தராது. நமது நிறைகுறைகளை அறிந்து செயல்பட நாம் இதை மிகவும் கவனமாக கருத்தோடு எடுத்துக்கொண்டால் நன்மை தரும். இல்லையில் வெறும் விவாதங்களோடும் குறை சொல்வதும் மாறி மாறி குற்றம் சொல்வதோடும் இதன் நிலை முடிந்துவிடும். எப்படி எடுத்துக்கொள்வது என்பது நம் ஆர்வத்திலும் பக்குவத்திலும் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வத்திலும் அடங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. சரி, நாம் விஷயத்திற்கு வருவோம். இப்போது ரேங்குகளை பார்ப்போம். பொருளாதார ரீதியாக வளர்ச்சி வரும் மாநிலம் இந்தியாவில் முதன்மையானது என்று பார்த்தால் குஜராத். FDI, அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் தொழில் வளர்ச்சியில் குஜராத் முன்னணியில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மேலும் சேவையில் சர்வீஸிலும் முன்னணியில் இருக்கிறது. அதாவது எல்லோருக்கும் செய்யப்படும் சர்வீஸுகள், நீங்கள் அதானது எலக்ட்ரிசிட்டி வேண்டுமென்றால் கூட, அல்லது வரி கட்டுவதற்கு சென்றால் கூட, அல்லது புதிய முதலீடுகள் செய்ய வருபவர்களுக்கு அளிக்கப்படுகின்ற சேவைகள் மிக முன்னணியில் இருப்பதாகவும் முதன்மை அளிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வரிசையில் கர்நாடகா இரண்டாவது இடத்திலும், மூன்றாவது இடத்தில் மகாராஷ்டிராவும், நான்காவது இடத்தில் ஹரியானாவும், ஐந்தாவது இடத்தில் ஒரிசாவும், இந்த பட்டியலில் கடைசி இடத்தில் வருவது ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், மிக மிக கடைசியாக உத்தரப்பிரதேசம் வருகிறது.
சிறு மாநிலங்களான இரண்டாவது பிரிவு மாநிலங்களில் சிக்கிம் முதல் இடத்திலும், இரண்டாவது இடத்தில் கோவாவும், மூன்றாவது இடத்தில் அருணாச்சல பிரதேசமும் வருகிறது. அடுத்து பிஸ்கல், எந்த மாநிலம் அதிக செலவீனம், வருமானம், வருமானம் ஈட்டும் வழி, கடன் மற்றும் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் எவ்வளவு செலவிடுகிறது, அதன் மூலம் மாநிலத்தின் கேபிட்டல் எவ்வளவு செலவாகிறது, செலவின பராமரிப்பு எவ்வளவு, GRF அதாவது குரோத் ஹார்மோன் ரிலீஸ் ஃபங்க்ஷன் வளர்ச்சியின் வெளிப்படை காரணிகள் என்னது போன்றவை ஒப்பிட்டு மாநிலங்களின் பிஸ்கல் பேராமீட்டரின் கணக்குப்படி பார்க்கும்போது முதன்மையாக முன்னணியில் இருப்பது ஒடிசா, இரண்டாவது மகாராஷ்டிரா, மூன்றாவது குஜராத், நான்காவது கர்நாடகா, ஐந்தாவது ஹரியானா. இந்த பட்டியலில் இறுதியாக வரும் மூன்று நாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் ராஜஸ்தான், பீகார் மற்றும் பஞ்சாப். பஞ்சாப் இந்தியாவின் அதிக செலவினம் கொண்ட மாநிலமாகவும் வருவாயை மிஞ்சிய செலவினம் கொண்டதாகவும் இந்த மாநிலம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது பிரிவு மாநிலங்களில் முதன்மையானது கோவா, இரண்டாவது இடத்தை பிடிப்பது உத்தரகண்ட், மூன்றாவது இடத்தை பிடிப்பது மணிப்பூர். அடுத்தது ஃபைனான்சியல் பேராமீட்டர், அதாவது அந்த மாநிலத்திற்கு எவ்வளவு கடன் இருக்கிறது, மக்கள் தொகையின் அடிப்படையில் எவ்வளவு வங்கி கிளைகள் இருக்கின்றன போன்றவை கணக்கிடப்படுகிறது. இதன் மூலம் எத்தனை மக்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் அதிகம் இருக்கிறது, லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்றவை மக்களுக்கு எவ்வளவு இருக்கிறது, ஜனதன் அக்கௌண்டுகள் எவ்வளவு திறக்கப்பட்டுள்ளன, எவ்வளவு மக்களுக்கு அவை இருக்கிறது, ஏவரேஜ் லோன் எவ்வளவு வங்கிகள் கொடுக்கின்றன, அரசு நலத்திட்டங்களின் பயனீட்டாளர்கள் அரசு நலத்திட்டங்களால் எவ்வளவு பேர் பயனடைகிறார்கள், செல்ஃப் ஹெல்ப் குரூப் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எவ்வளவு இருக்கின்றன, மட்டுமல்ல நடப்பாண்டுகளில் இந்த தொண்டு நிறுவனங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, செயல்பாடுகள் என்ன, அடுத்தது ஃபைனான்சியல் இன்க்ளூஷன் கணக்கிட்டு ஒப்பிடுகிறார்கள். அந்த வகையில் ஃபைனான்சியல் இன்க்ளூஷன்களில் இந்தியாவின் முதன்மையான மாநிலம் மகாராஷ்டிரா என்று சொல்கிறார்கள். மகாராஷ்டிராவில் நிறைய வங்கி கிளைகளும் NBC போன்ற செக்ஷன் வங்கிகளும் நிறைய இருக்கின்றன. மட்டுமல்ல நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனிகளும் அதாவது நிதி நிறுவனங்களையும் இங்கு கணக்கெடுக்கிறார்கள். ஆக நிதி நிறுவனங்களும் மகாராஷ்டிராவில் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. லைஃப் இன்சூரன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற கணக்குகளும் மகாராஷ்டிராவில் நிறைய இருப்பதாக சொல்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் இருப்பது தெலுங்கானா, மூன்றாவது இடத்தில் இருப்பது தான் நமது தமிழ்நாடு, நான்காவது இடத்தில் கர்நாடகா, ஐந்தாவது இடத்தில் ஹரியானா என இந்த பட்டியல் நீள்கிறது. இதன் கடைசி மூன்று இடத்தில் இந்த பட்டியலில் இருப்பது மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார். பீகார் தான் மிக இறுதியில் இருக்கின்ற ஒரு மாநிலம். இரண்டாவது பிரிவு மாநிலங்களில் முதல் இடத்தில் கோவா, இரண்டாவது இடத்தில் ஹிமாச்சல் பிரதேசம், மூன்றாவது இடத்தில் உத்தரகாண்ட் வருகிறது. அடுத்தது சோசியல் பேராமீட்டர். இந்த சோசியல் பேராமீட்டரில் அதாவது கிராஸ் என்விரான்மெண்ட் ரேஷியோ, அதாவது மொத்த சூழல், கல்வி அறிவு, வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்களின் தொகை, கினி கோஎஃபிஷியன்சி அதாவது மக்களிடையேயான பொருளாதார ஏற்றத்தாழ்வு, இன்ஃபேண்ட் மோர்டாலிட்டி ரேட் அதாவது பிறக்கும் குழந்தைகளில் ஒரு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் எவ்வளவு இறப்பு இருக்கின்றன என்ற இறப்பு சதவீதம், லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதாவது சராசரி ஆயுள் காலம் போன்றவை ஒவ்வொரு மாநில வாரியாக கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் இந்தியாவில் முதல் இடத்தில் இருப்பது கேரளா என்று சொல்கிறார்கள். மட்டுமல்ல, கேரளாவில் கல்வி அறிவு அதிகம் என்றும் பேசப்படுகிறது. இது உண்மை, கடவுளுக்குத்தான் வெளிச்சம். குறைந்த வறுமை சதவீதம் கொண்ட மாநிலமாகவும் கேரளாவை சொல்கிறது. குழந்தைகள் இறப்பும் இங்கு மிக குறைவு என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாவது இடத்தில் இருப்பது நமது தமிழ்நாடு, மூன்றாவது இடத்தில் பஞ்சாப், நான்காவது இடத்தில் ஹரியானா, ஐந்தாவது இடத்தில் மகாராஷ்டிரா. கடைசியாக வரும் மூன்று மாநிலங்கள் என்று இந்த பட்டியலில் எடுத்துக்கொண்டால் உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் மற்றும் பீகார். இந்த சிறு இரண்டாவது பிரிவு மாநிலங்களில் முதன்மையானது எது என்று கேட்டால் கோவா, இரண்டாவது ஹிமாச்சல் பிரதேசம், மூன்றாவது சிக்கிம். அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது உள்கட்டமைப்பு. பெர் கேபிட்டா பவர் அவைலபிலிட்டி, மக்கள் தொகை கணக்குப்படி விமான நிலையங்கள், சாலை வசதிகள், மின்சார வசதிகள், ரயில் பாதை வசதிகள், விவசாய நிலங்களின் பரப்பு, மருத்துவமனைகளின் படுக்கை வசதிகள், பள்ளிக்கூடங்களின் எண்ணிக்கை போன்றவை மக்கள் தொகை மற்றும் மாநிலத்தின் பரப்பளவின் அடிப்படையில் விகிதாசாரத்தில் இதை கணக்கிடுவார்கள். அதன் அடிப்படையில் உள்கட்டமைப்பில் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக வருவது பஞ்சாப், ஹரியானா. இரண்டாவது இடத்தில் வருவது ஹரியானா. பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் ஹை பவர் அவைலபிலிட்டி மற்றும் railway density, irrigation area, beds in government hospital, number of schools போன்றவை காண கிடைக்கும். மூன்றாவது குஜராத் நிற்கிறது. நான்காவது இடத்தில் தான் நமது தமிழ்நாடு இருக்கிறது. ஐந்தாவது இடத்தில் இருப்பது கேரளா. கடைசி மூன்று நாடுகள் என்று பார்த்தால் ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட் மாநிலங்கள் வருகிறது. இரண்டாவது விருமான சிறு மாநிலங்களில் கணக்கெடுத்து பார்த்தால் முதன்மையாக வருவது கோவா முதல் மாநிலமாகவும், இரண்டாவது சிக்கிம், மூன்றாவது ஹிமாச்சல் பிரதேசமும் வந்து நிற்கிறது. அடுத்தது என்விரான்மெண்ட் பேராமீட்டர், சுற்றுச்சூழல் அளவுகோல். இதில் காற்று மாசுபாடு, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ், திட கழிவு மேலாண்மை மட்டுமல்ல அவை கையாளும் திறன், காடுகளின் பரப்பளவில் வருடா வருடங்கள் ஏற்படும் மாற்றம், வெளியேற்றப்படும் கார்பனின் அளவு, புதுப்பிக்கப்படும் தன்மை கொண்ட ஆற்றல், பசுமை அளவு, மாநிலத்தில் உள்ள பசுமையின் அளவு, கழிவுநீர் மேலாண்மை, குடிநீர் வசதிகள், குடிநீர் கிடைக்கும் வாய்ப்புகள் போன்றவை கணக்கிடப்படுகின்றன. அந்த வகையில் இந்தியாவில் முதல் மாநிலமாக வருவது ஆந்திர பிரதேஷ், இரண்டாவது கர்நாடகா, மூன்றாவது தெலுங்கானா, நான்காவது கேரளா, ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது மகாராஷ்டிரா. இரண்டாவது பிரிவின் முதல் மாநிலமாக வருவது ஹிமாச்சல் பிரதேஷ், இரண்டாவது இடத்தில் சிக்கிம், மூன்றாவது இடத்தில் தான் கோவா வருகிறது. இறுதியாக கவர்னன்ஸ், ஆட்சியின் சிறப்பு அல்லது ஆட்சியின் முறை என்று வைத்துக் கொள்ளலாம். எளிதாக தொழில் தொடங்க அல்லது வியாபாரம் செய்ய அல்லது முதலீடு செய்வதற்கு உரிய சாத்தியங்கள் உள்ள மாநிலங்கள் என்று கணக்கிடப்படும். மட்டுமல்ல, இவை இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்றபடியும் வலைதளங்கள் மூலமாகவும் வசதிகளையும் அல்லது விண்ணப்பங்களுக்கு பரிசீலிப்பதும் கோரிக்கைகளை பரிசீலிப்பதும் எந்த அளவு இ கவர்மெண்ட், அதாவது e governance service delivery assignment கொடுக்கிறார்கள், ஆன்லைன் சேவை வழங்குகின்றன என்பதை பற்றியும் இவர்கள் கணக்கிடுவார்கள். அதில் இவர்கள் செய்கின்ற எளிமையான காலதாமதமற்ற செயல்பாடுகளும் வசதிகளும் ஆராயப்படும். நீதிமன்ற தண்டனை விவரங்களை ஆராயப்படும். எவ்வளவு குற்ற வழக்குகள் நடக்கின்றன என்பதை ஆராயப்படும். எத்தனை நபர்களுக்கு ஒரு போலீஸ் என்ற விகிதாசாரத்தில் மாநிலத்தில் இருக்கிறது என்பது கணக்கிடப்படும். இதில் இந்தியாவின் முதல் மாநிலமாக கருதப்படுகிறது ஆந்திர பிரதேஷ், இரண்டாவது தெலுங்கானா, மூன்றாவது உத்தரப்பிரதேசம் என்று சொல்லப்படுகிறது. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் மாநிலங்களில் உயர்ந்த சதவீத வியாபார பங்களிப்புகளும் எளிமையாக்கப்பட்டதாகவும் கருதப்படுகிறது. நான்காவது ராஜஸ்தான், ஐந்தாவது மத்திய பிரதேசம். கடைசியான மூன்று மாநிலங்களை எடுத்து பார்த்தால் கேரளா, பீகார் மற்றும் ஒடிசா மாநிலங்கள். இரண்டாவது கட்ட சிறிய மாநிலங்கள் என்று எடுத்து பார்த்தால் முதன்மையானது உத்தரகண்ட், இரண்டாவது ஹிமாச்சல பிரதேஷ், மூன்றாவது நாகாலாந்து. இந்தியாவின் மாநிலங்களை மொத்தமாக கணக்கிட்டு அதை பேராமீட்டர்களுடன் ஒப்பிடும்போது ஒட்டுமொத்த மாநிலங்களிலும் எந்த மாநிலங்கள் முதல் 5 இடத்தில் வருகிறது என்று பார்த்தால் economic financial inclusion, social development, physicals, infrastructure, governance, environment என அனைத்தையும் ஆராய்ந்து அவற்றில் கணக்கிட்டு ஒப்பீடு செய்து பார்ப்போமானால் மாநிலங்களோடு அனைத்து மாநிலங்களையும் ஒன்றுக்கொன்று ஒப்பிட்டு பார்த்தால் முதன்மையாக வருவது மகாராஷ்டிரா முதலிடத்தில் வருகிறது, இரண்டாவது இடத்தில் குஜராத் வருகிறது, மூன்றாவது இடத்தில் நமது தமிழ்நாடு வருகிறது, நான்காவது இடத்தில் தெலுங்கானா வருகிறது, ஐந்தாவது இடத்தில் கர்நாடகா வருகிறது. மத்திய பிரதேஷ் 13வது இடத்திலும், உத்தரப்பிரதேஷ் 15வது இடத்திலும், பீகார் 17வது இடத்திலும் இருக்கிறது. இதில் உத்தரப்பிரதேசம் உள்கட்டமைப்பில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, வளர்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் நிறையவே முன்னணியில் வர வேண்டும் என்பதும் மக்கள் தொகை அடிப்படையில் அது வளர வேண்டிய வளர்ச்சி இன்னும் அடையவில்லை என்பதையும் இந்த பாராமீட்டர் காட்டுகிறது. அதுபோலதான் பீகார் பாராமீட்டர் கணக்குப்படி எல்லா துறையிலும் பின்தங்கி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இரு மாநிலங்களும் மிகப்பெரிய மாநிலங்கள் இந்தியாவின் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை அதிக வளர்ச்சி கண்டாலோ அல்லது மற்ற மாநிலங்களைப் போல் எல்லா துறையிலும் சமானமான வளர்ச்சிகளை இவை கொண்டாலோ இந்தியாவின் வளர்ச்சி அதிபயங்கரமாக இருக்கும். ஏனென்றால் இந்த மாநிலங்கள் மிகப்பெரிய மாநிலங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, பீகார் மிக பின்தங்கி இருப்பதும் இந்தியாவிற்கு ஒரு பெரிய இழப்பாகவே கருதப்படுகிறது. இரண்டாவது கட்ட சிறு மாநிலங்கள் பட்டியலில் ஒட்டுமொத்த மாநிலங்களில் முதல் 3 இடத்தில் வருவது எது என்று கேட்டால் கோவா முதலிடத்திலும், இரண்டாவதில் சிக்கிமும், மூன்றாவதில் ஹிமாச்சல் பிரதேசங்களும் இருக்கிறது. இதில் குறைகளை அறிந்து நாம் களைந்து அதை செயல்பட்டால் எதிர்காலம் நம் கையில் வரும். நமது தமிழ்நாடு சராசரி கணக்கிடும் போது மூன்றாவது இடத்தில் வருகிறது. அதே நேரத்தில் பீகார், யூபி போன்ற பெரிய மாநிலங்கள் இன்னும் நிறையவே வளர்ச்சி அடைய வேண்டியிருக்கின்றன. இந்த மாநிலங்கள் சுய கட்டுப்பாட்டுடன் சுய முயற்சியுடன் முனைந்து முன்னேறுமானால் மிகப்பெரிய வெற்றியை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் மற்ற மாநிலங்களின் வளர்ச்சியில் ஏற்படுகின்ற வருமானங்கள் அனைத்தும் இந்த மாநிலங்கள் சாப்பிட்டு விட்டு தூங்கிவிடுகின்ற நிலையில் இருப்பதால், பீகார் போன்ற மாநிலங்கள் கட்டாயம் வளர்ச்சியடைய வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பதால் அங்கு ஒரு பெரிய அரசியல் மாற்றங்கள் வர வேண்டும். மாறி மாறி வந்த ஆட்சியாளர்களால் அந்த மாநிலம் இன்னும் பின்தங்கியே இருப்பது வேதனைக்குரியது. தொழில் செய்வதற்கும் வேலை செய்வதற்கும் உழைப்பதற்கும் தகுதியான மக்கள் அங்கு எக்கச்சக்கமாக இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு ஏற்ப கல்வி அறிவோ அல்லது வாய்ப்புகளோ அங்கு அமையவில்லை என்பதும், மாறி மாறி வரும் அரசியல் கட்சிகள் அவற்றை அப்படியே வைத்திருக்க பார்க்கின்றன என்பதும் தான் உண்மை. ஆக அந்த மாநிலங்களும் வளருமேயானால் இந்தியாவின் வளர்ச்சி படு வேகமாக இருக்கும். இந்த பட்டியலில் யாரையும் குறை சொல்வதோ குற்றம் சொல்வதோ நோக்கமல்ல. நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதற்கான ஒரு சின்ன புரோகிரஸ் கார்டு அவ்வளவு மட்டுமே. இவற்றில் குறைகளையும் நிறைகளையும் ஆராய்ந்து நாம் நமக்குள்ளேயே திருத்திக் கொண்டு நாம் முன்னேற முனைந்தால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்போம்.